தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து குன்னத்தூர் சந்தையில் ஒரு குட்டி விலை முடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
இந்த குட்டி என்ன ரகத்தில் சேரும்?
அண்ணா கொடியாடுண்ணா.
கொடியாடு. கொடியாடுலேயே கரும்போரா?
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா?
அண்ணா 6500 சொன்னா 5 ரூபா.
5 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. கிடா குட்டியா?
ஆமாண்ணா.
கிடா குட்டி 5 ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க. எத்தனை மாதம் குட்டி இருக்கும்?
அண்ணா 3 மாதம் குட்டிண்ணா.
3 மாதம் குட்டி. சரி சரி. தம்பி வணக்கம். நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? கோபிலிருந்து. இதுக்கு முன்னாடி வந்து அவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமா? இதான் ஃபஸ்ட் டைமு. எப்படி ஆடுகள்லாம் வச்சுருக்கீங்களா, வளர்த்துருக்கீங்களா?
வீட்டில் ஒரு 2 குட்டி இருக்குது, அது கூட வாங்க.
அது கூட இது சேர்த்து விட்ருக்கு. சரி, கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க. மிகப்பெரிய பண்ணை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? ஓ, சேவல் கட்டுத்தர போட்டிருக்கீங்களா? சரி சரி சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இப்போ வந்து 2 குட்டி முடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
ரெண்டு என்ன ரகத்துலம்மா சேரும்?
அண்ணா ஒன்று கண்ணி ஒன்று கொடியாட்டுங்க.
ஒன்று கன்னி ஒன்று கொடி. எத்தனை நாளான குட்டி?
அண்ணா ஒரு 1.5 மாதம் குட்டி தான்.
1.5 மாதம் குட்டி. ரெண்டுமே கடா குட்டியா?
ரெண்டுமே பையன்தான்.
சரி சரி. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
அண்ணா 8 ரூபா சொல்லி 7500 ரூபா.
7,500க்கு. சரி சரி. அண்ணா நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா? நசியனூர்லேருந்து. இதுக்கு முன்னாடி வந்து இவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா? இப்போ தான் வந்திருக்கீங்க. எப்படி வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா?
இல்ல எப்படி வந்தீங்கன்னு கேக்குறாரு.
வீடியோ பார்த்தோம்.
வீடியோ பார்த்துட்டு வந்திருக்காங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்ருப்பாங்க உங்களுக்கு. சரி சரிங்க. ஆடுகள் வந்து ஏற்கனவே வச்சுருக்கீங்களா? வளர்த்தி வித்துறது. விவசாயிங்களா வியாபாரியா? விவசாயி. சரி ஓகே. இதையும் கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துங்க. பெரிய பண்ணையை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிண்ணா. உங்கள் பேருங்க? பாலு.
பாலு.
சரி ஓகே. 3 பேர் வந்து வாங்கியிருக்காங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தையில நம்ம முனியப்பன் குட்டி புலியோட வாரிசு முனியப்பனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து ஆடுகள் வரத்து எப்படி இருக்குன்னு கேட்கலாம். குட்டியெல்லாம் முக்கால்வாசி விற்பனை முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சுண்ணா எல்லாமே.
சரி ஓகே, பதிவுக்கு போயிருவோம். தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே வந்து இன்னைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எல்லாம் எப்படி போச்சு?
அண்ணா இன்னைக்கு ஒரு 25 குட்டி கொண்டு வந்தோண்ணா. எல்லாம் சேல்ஸ் ஒரு 10 குட்டி தான் இருக்கு.
10 குட்டி தான் கைவசம் இருக்கு.
ஆமா.
சரி ஓகே. இப்போ இருக்கிற குட்டிகள் மட்டும் விலை நிலவரம் பார்த்துடலாம்.
பார்த்துடலாம்ண்ணா.
ஃபர்ஸ்ட் எந்தெந்த சந்தைக்கு போவீங்க? உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க.
சரிண்ணா. அண்ணா என் சொந்த ஊர் திண்டுக்கல் அய்யலூர்ண்ணா. என் ஊர் சொந்த ஊர் ஊரானூர்.
வீரானூர்.
ஊரானூர், கொம்பேரிப்பட்டி பக்கம் ஊரானூர்.
ஊரானூர்.
நான் என் பேர் முனியப்பன். நான் திங்கக்கிழமை குன்னத்தூர் சந்தைக்கு வருவேன்.
சரிங்க.
செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி.
ம்.
புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன். வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாளையம். வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 4 மணிக்கு மேலே எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே வெள்ளவேல் பக்கம் முத்தூர்ண்ணா.
சரிங்க.
சனிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா நரிகல்பட்டி. ஞாயிற்றுக்கிழமை எடுத்தீங்கன்னா பரமத்திவேலூர்ண்ணா.
பரமத்தி வேலூர்,
திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே குன்னத்தூர்ண்ணா.
குன்னத்தூரே வந்துருவீங்க.
ஆமாம்
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து விற்பனையெல்லாம் எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருது?
அண்ணா, 2000 ரூபாயில இந்த ஸ்டார்டிங் ரேட் இருக்குண்ணா.
2000 ரூபாயில இருந்து.
ஆமாம்.
2000 ரூபா தானே ஸ்டார்டிங்கு?
ஆமாண்ணா.
சரி, ஓகே. கையில இருக்கிற இந்த குட்டி
அண்ணா இது பார்த்தீங்கன்னா 3 8500 ரூபாண்ணா.
3 சேர்ந்து 8500 ரூபாய். என்ன ரகத்துலமா சேரும்?
ஆமாம் அண்ணா, கொடியாட்டில் சேரும்ண்ணா.
கொடியாட்டுல சேர்ற குட்டி.
ஆமாண்ணா.
எத்தனை நாளான குட்டி?
அண்ணா ஒரு மாதம் குட்டி தாண்ணா.
ஒரு மாச குட்டி. மூணுமே கடா குட்டியா?
அண்ணா 2 பையன், இல்லை 2 பொண்ணு ஒரு பிள்ளை.
2 புள்ள ஒரு பையன்.
ஆமாம்.
சரி, ஓகே. பேரா இருக்கு.
ஆமாம்
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
அண்ணா, 8 ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
8000 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம்
சரி, ஓகே. இது வந்து எந்த ஏரியா குட்டி?
அண்ணா, வள்ளியூர் சேர்ந்ததுண்ணா.
வள்ளியூர் சேர்ந்தது.
ஆமாம்
இப்போ வந்து இந்த மாதிரி குட்டிகள் வாங்கும்போது என்னென்ன மாதிரி மெயின்டைன் பண்ண சொல்லி சொல்லுவீங்க வாங்குறவங்களுக்கு?
அண்ணா, இது பால் தான் போடணும்.
ம்.
பச்சை பால் தான் போடணும். ஈரத்தரையில் விடக்கூடாது அதிகம்.
சரிங்க. ஈரத்தரையில் விடாம பச்சை பால் போடணும்.
பச்சை பால் மட்டும்.
அப்புறம் சும்மா புல்லு கட்டுறேன்னு சொல்லி அதை இதை பண்ணக்கூடாது.
சும்மா ஏதோ. ஆமாம் ஆமாம்.
அது குறிப்பிட்ட ஒரு 1.5-2 மாசம் ஆனதுக்கப்புறம் தான் புல்லு கட்டணும்.
2 மாதத்துக்கு அப்புறம் தான் புல்லு கட்டணும். ஆமாம்
சரி, ஓகே. பால் அளவெல்லாம் எத்தனைன்னு சொல்லிடுவீங்களா?
ஆனால் குட்டிக்கு 100 ml தான் கொடுக்கணும்.
குட்டிக்கு 100 ml தான்.
ஆமாம்.
ஏன்னா இப்போ குடிக்குதுன்னு சொல்லி ஃபுல்லா கொடுத்துருவாங்க.
ஃபுல்லாக கொடுத்தா வயிறு பெருத்துட்டு அப்படியே சின்னதாக இருக்கும்.
அது ஒண்ணு வயிறு கட்டிக்க இல்லைன்னா பீச்சருக்கு ஆரம்பிச்சிடும்.
ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் கேட்குறேன். சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்த குட்டி பார்த்துடலாம்.
ஆ மேலே நிற்கிறேன். மேலே நிற்கிறேன்.
அடுத்து
கருப்புட்டி எடுத்துக்கோ.
கருங்குட்டி.
5 குட்டி எடுத்து.
அப்படியே அந்தலயே வந்துடலாம்.
ம்.
2 கருங்குட்டி, 3ஆ 5 குட்டி.
ஆமாம், 5 குட்டி, இன்னும் 2 குட்டி எடுத்து கையில், 2 கையில் எடுத்து.
5 குட்டி. இது 5 குட்டி என்ன ரேட்டுமா வருது?
ஆமாண்ணா. ஆனால் 5 குட்டி 10,000 ரூபா வருதுண்ணா.
5 குட்டி 10,000 ரூபா.
ஆமாம் அண்ணா, ஒரு பையன், 4 புள்ள.
5ல எத்தனை பையன் எத்தனை புள்ள? ஒரு பையன் 4 புள்ள.
ஆமாம்
ஏங்க அப்பா, ஒரு பையன் 4 புள்ள, 5 குட்டி ஆடு.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணா, அந்த இவர் தான் வாங்கிட்டு போறாரு.
இது என்ன 5 குட்டி புக்கிங்கா? அந்த பையன் தான் வாங்கியிருக்கிற அப்படியா?
ஆமாண்ணா.
தம்பி நீங்க எங்க இருந்து வர்றீங்க? திண்டுக்கல்ல இருந்து.
ஆமாம்.
அவங்க ஊர் பக்கம் தானே, அங்கேயே வாங்கியிருக்கலாம்ல.
அங்கேருந்து இங்கே வர்றாருண்ணா. வேணும்னு.
அங்கிருந்து இங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்
நீங்க எப்படி விவசாயியா? விவசாயி. இதுக்கு முன்னாடி ஆடுகள் வளர்த்திருக்கீங்களா? கெடா குட்டி மூட்டு குட்டி எப்படி கண்டுபிடிப்பீங்க? சும்மா காமெடி கேட்டேன். சரி, ஓகே. 5 குட்டி 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. எப்படி ரேட் பரவாயில்லையா? பரவாயில்ல. சரி, ஓகே. கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க. நல்லபடியா க்ரோத் ஆகி பெரிய பண்ணையா வைக்க எங்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். ரொம்ப நன்றிம்மா. வேலை முடிச்சுட்டா அப்படி. இந்த 2 குட்டியுமே
அண்ணா, ரெண்டு 5500 வருதுண்ணா.
5,500க்கு.
ஆமாம், ரெண்டுமே புள்ள.
ரெண்டுமே புள்ள. மயிலம்பாடியா?
மயிலம்பாடி.
செம்புலியிலேயே மயிலம்பாடி குட்டி.
ஆமாம், 20 நாள் குட்டி தான்.
20 நாளான குட்டி, ரெண்டுமே புள்ள.
ஆமாம் ஆமாம்.
இது என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா 5500 வருதுண்ணா.
5,500 சொல்றீங்க.
ஆமாம் அண்ணா, 5 ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 5 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம்.
சரி, ஓகேம்மா. அப்படியே அடுத்து சட்டைக்குட்டி போட்டோமா?
அதெல்லாம் போட்டாச்சு. அது 3 ஒரு ஆட்டு குட்டின்னு போட்டேன்ல.
ஆமா. இது
அண்ணா 10 பொடியாட்டில் 10 நாள் குட்டிண்ணா.
என்ன ரகத்துல சேரும்? கொடியாட்டுலேயே ஒரிஜினலா கிராஸ் பிரீடா?
ஒரிஜினல் தாண்ணா.
ஒரிஜினல் தான்.
ஆமாம்.
கொடியாட்டுல வந்து இப்போ பொடி குட்டி அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. இது வந்து எத்தனை குட்டி வர்க்கம்?
ஆமாண்ணா, 10 நாள் குட்டி அண்ணா. 5 குட்டி வரைக்கும்ண்ணா.
5 குட்டி வர்க்கம்.
ஆமாண்ணா.
5 குட்டியா இருக்குங்காட்டி ஒரு குட்டி கொடுத்துட்டாங்களா?
ஆமாண்ணா.
கெடா குட்டியா அது?
ஆமாம், பையன்.
பையன்.
ஆமாம்.
என்ன ரேட் வருதுமா?
அண்ணா இது 2500 வருதுண்ணா.
2500.
ஆமாம்.
பையனா இருக்குங்காட்டி ரேட்டு.
ஆமாம் அண்ணா, பிள்ளையா இருந்தால் 1700 வரும்ண்ணா.
பிள்ளையா இருந்தா 1500 ரூபானாலும் கொடுத்துடலாம்.
ஆமாம்
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அடுத்தா இது என்ன ரெண்டுமே எதுல சார்?
அண்ணா, ரெண்டுமே நாட்டு விளையாடுதாண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி தான்.
ஆமாம்.
ரெண்டுமே பையனா?
ரெண்டுமே பையன்.
என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது ரெண்டுமே 500 வருது.
5500 சொல்றீங்க. எத்தனை ரூபாய்னா கொடுப்பீங்க?
ஆமாம், 5 ரூபானா கொடுத்துடலாம்ண்ணா.
5 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே பாத்தீங்கன்னா இன்னைக்கு விற்பனை அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, ஓரளவுக்கு சேல்ஸ் ஆயிருச்சு.
எல்லாமே முடிஞ்சு சேல்ஸ் ஆயிடுச்சுண்ணா எல்லாமே. ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்க.
90 92 110 728ண்ணா.
728.
ஆமாம்.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து 2000 ரூபாயில இருந்து ரேட் ஸ்டார்டிங்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாண்ணா.
எப்ப ரேட் கம்மியாகும்?
அண்ணா ஒரு மாதம் போகணும். கார்த்திகை மேலே வரும். கார்த்திகை 15 தேதியிலேருந்து வரும்.
கார்த்திகை மார்கழியில கம்மியாகும்.
ஆமாம் ஆமாம். பனி காலத்தில்
ஆனா பனிக்காலத்துல அந்த மாதிரி டைம்ல எப்படி ஆடு வச்சிருக்கிறவங்க தான் பால் குட்டி வாங்க முடியுமா?
ஆடு வச்சிருக்கவங்களுக்கு தான் 2000 ரூபாய்க்கு கீ கொண்ட குட்டி வாங்கினா, ஒரு மாதத்துக்கு மேற்கொண்ட குட்டி வாங்கினா கொஞ்சம் பார்த்து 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 கொடுத்துருக்காங்க.
பாட்டில் பாலுக்கு செட் ஆகும், இல்லைன்னா செட் ஆகுறது கொஞ்சம் சிரமம்.
ஆமாண்ணா, கொஞ்சம் சிரமம்ண்ணா.
சரி ஓகேம்மா. இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் ஒரு தடவை மறுபடியும் சொல்லிருங்க.
கான்டாக்ட் 90 92 110 728ண்ணா. இன்னொரு நம்பர் இருக்கு, 97 51 97 47 92 தான்.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல வந்து பார்த்து கூட வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆ ஆ ஆ வாங்க.
ரொம்ப நன்றி.
ஆ.